மேம் எப்படின்னுங்கோ.
தாரவர்
கொண்டையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரகம்பாகத்து உமை மைந்தனே காரவமேனி கணபதியே காத்தருள்வாய். ஜனம் பூதகணாதி சேவிதம் கவித்தம் சம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நவமி விக்னேஸ்வர பாதம் பங்கஜம்.
சுக்லாம்
தாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்பூசம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே மகா கணபதியே நமோ நமஸ்துதே.
திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. ஓம் ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள கணபதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள கணபதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள கணபதியே போற்றி போற்றி. திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி.
தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. ஓம் மகாலட்சுமிச்ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாவது நாள் பிரம்ம முகூர்த்த வேலை பூஜை. சுவாமியை தரிசனம் பண்ணுங்க.